இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவோட கூட்டணி போட்டிருக்காரு. அதுவும் ராமநாதபுரம் தொகுதியில் தனிச்சின்னத்தில் தான் அவர் போட்டிடுறாரு. இப்போ அவருடைய ஆதரவாளர்களுக்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, கிடைச்சதோ ஒரே ஒரு தொகுதி, அந்த ஒரு தொகுதியிலையும் ஓபிஎஸ்ஸே போட்டிடுறாரே அப்படிங்கிற ஒரு கடுப்பு வந்து குமுறலாக மாறி கிட்டத்தட்ட அவர் காதுபடவே எல்லாரும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயம் இந்த பக்கம் தங்களுக்கு அந்த ஒரு சீட்டாச்சும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த அந்த பாஜக நிர்வாகிகள் ஓபிஎஸ் மேல செம்ம கடுப்புல இருக்காங்க. இது ஒரு பக்கம். ஆனா இதை பத்தி கவலையே படாம ஓபிஎஸ் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டாரு. இப்போ தென் மாவட்ட ஓபிஎஸ் ஆதரவாளர்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து கட்சியை மீட்பேன் அப்படின்னு நீதிமன்றத்திலையும் தேர்தல் ஆணையத்திலையும் மனுவுக்கு மேல் மனுக்களை தாக்கல் செய்து எடப்பாடி தலைமையில் அதிருப்தி அடைந்தவர்களை தன் ஆதரவாக தக்க வைத்தார் ஓபிஎஸ். அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு மூலம் மாவட்டந்தோறும் தொண்டர்களை சந்தித்து நிர்வாகிகளையும் நியமித்து வலம் வந்தார் கெத்தா. அதனால தான் அவர் பாஜகவோட கூட்டணி வைத்ததை ஏற்றுக்கொண்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேற லெவலுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு தொண்டர்கள் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்திருந்தாங்க. ஆனால் ஓபிஎஸ் இப்படி ஒரு முடிவு எடுப்பார்னு அவங்க கனவுலையும் நினைக்கவே இல்லை. இந்த தேர்தலில் இரட்டை இலை சின்னம் வைத்திருக்கிற எடப்பாடி அணியினரே போட்டியிட்டு வெற்றி பெறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற நிலைமை இருக்கும்போது சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு வாக்குகளை ஓபிஎஸ் பெறுவாரா ஜெயிப்பாரா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கே இருக்குப்பா அப்படின்னு அவங்களே இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் பன்னீர்செல்வத்துக்கு நெருக்கமான இன்னும் சில பேர் வந்து தங்களோட மனக்குமுறல் வந்து வேற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது பாமக 10 சீட்டு, தமாக 3 சீட்டு, அமமுகவுக்கு 2 சீட்டு, இப்படி பாஜக வந்து எல்லாருக்கும் சீட்டை அவங்கவுங்க ரேஞ்சில் பிரித்து கொடுக்கும்போது கண்டிப்பாக ஓபிஎஸ் குறைஞ்சது 5 சீட்டாவது வாங்கிடுவார் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சோம். ஆனால் ஒரே ஒரு சீட்டை கொடுத்து ஓபிஎஸோட செல்வாக்கு இதுதான் அப்படின்னு பாஜகவே மக்களுக்கு உணர்த்திருச்சு. இதில் அவருடைய ஆதரவாளர்கள் அதிர்ச்சி அடைவதற்கு எல்லா நியாயங்களும் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எத்தனையோ தடவை அவங்கள அழைச்சும் கூட அவங்க போகாமல் அவரை நம்பி வந்த யாரு, ஓபிஎஸ்ஸை நம்பி வந்த அந்த முன்னாள் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எல்லாருக்குமே உண்மையிலேயே யாராவது ஆறுதல் சொன்னால் நன்னா தான் இருக்கும். ஏன்னா இப்போ அவங்க நிலைமை அப்படிதான் இருக்குது. ஆனால் ஒரு வேளை ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் ஜெயிச்சு டெல்லிக்கு போயிட்டா அவரை நம்பி வந்தவங்களோட கதி என்னன்னு யோசிச்சு பார்த்தாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த அரசியல் விமர்சகங்களும் பார்த்தீங்கன்னா இதை முக்கியமான பாயிண்டாக சொல்கிறாங்க. தன் சமூக வாக்குகளை மட்டும் நம்பி தனக்கு சம்பந்தமே இல்லாத ராமநாதபுரம் தொகுதியில் போட்டிடுறாரு ஓபிஎஸ். சமுதாய வாக்குகள் அனைத்தும் தனக்கே விழுமுன்னு மனப்பால் குடிக்கிறாரு.
ராமநாதபுரம் அதிமுக வேட்பாளரும் மாவட்ட முக்கிய நிர்வாகிகளும் அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அதால் ஓபிஎஸ் பிரிக்கிற வாக்குகள் எல்லாமே திமுக கூட்டணி வேட்பாளருக்கு தான் சாதகமாக அமையும். இந்த தேர்தலில் ஓபிஎஸோட உண்மையான ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு தான் அவங்களோட ஆதரவாளர்களே நினைக்கிறாங்க. இன்னும் ஓப்பனாக சொன்னால் இந்த தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஓபிஎஸோட கூடாரமே அப்படியே இருக்குமா இல்லை கூடாரம் கலையுமா அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட எல்லோரும் உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படிலாம் வந்து அரசியல் விமர்சகர்களே இதை அக்கறையோடு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 3 முறை முதலமைச்சர், ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அதிமுக ஒருங்கிணைப்பாளராக வந்து ரொம்ப நாளாக இருந்தவர், பெரிய பொறுப்பில் இருந்தவர், இன்று தன்னுடைய மதிப்பே தெரியாமல் கடும் நெருக்கடிக்கு இந்த தேர்தலில் தனது ஆதரவாளர்களில் ஒருவரை போட்டியிட வைக்காம தானே களமிறங்கினது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஓபிஎஸ் செஞ்ச மிகப்பெரிய தப்பு அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் செய்யறது எதுவுமே தப்பு இல்லைங்க. சும்மா இஷ்டத்துக்கு அவரை வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி முன்னாள் எம்பியும் ஓபிஎஸ் அணியின் மதுரை மாநகர செயலாளருமான கோபாலகிருஷ்ணன் வந்து சொல்கிறாரு. ஒரே ஒரு தொகுதியில் போட்டியிடுறதுல எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தான் 39 தொகுதியில் போட்டிட்டோம் அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி. ஆனால் ஒரே ஒரு தொகுதியில் தான் ஜெயித்தோம். அந்த ஒரு தொகுதியில் ஜெயிச்சது யார் தெரியுமா? இதே ஓபிஎஸ் தான். ஸோ இப்படி இப்போ ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் போட்டிடுறதால எங்களோட பலம் எந்த வகையிலுமே குறையில. ராமநாதபுரம் மட்டுமல்ல, தமிழ்நாடு புதுச்சேரியான 40 தொகுதிகளிலும் எங்களின் கூட்டணி கட்சிகளை வெற்றி பெற வைத்து மக்கள் தலைவர் ஓபிஎஸ் தான் அப்படிங்கிறதை நாங்கள் நிரூபிப்போம், ஓபிஎஸும் நிரூபிப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இந்த குரங்கு தன் குட்டிகளை விட்டு ஆழம் பார்ப்பது போல எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் தன்னோட ஆட்களை இறக்கி ஆழம் பார்க்குறாரு. ஆனால் ஓபிஎஸ் சிங்கம் போல ஒத்தால நின்று களமிறங்குறாரு. இதில் முன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் யாருக்குமே வருத்தம் இல்லை. எடப்பாடியிடம் அழைக்கணமான எல்லாருக்குமே இந்த தேர்தலில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்களா? கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்க்கு ரொம்பவே ஆதரவாகவும் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.